Bigg Boss second promo release ஆயிருக்கு. ஏன்டா நியூ இயர் அதுக்குமா நாங்கள் ஏதாவது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், எங்களையும் பேச வச்சிருவீங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் ப்ரோமோவை போடுவது. இந்த பார்வதி கமருதீனை தாண்டி வேற எந்த ப்ரோமோ உங்களுக்கு கிடைக்கல, அப்படிதானே? அதுவும் ஸோ நேத்தும் அப்படிதான் பண்ணீங்க, இன்னைக்கும் அப்படிதான் பண்றீங்க. டாஸ்க் ப்ரோமோ போடலாம், இல்லை நைட்டு ஒரு பாட்டு போட்டிருக்காங்களே அந்த பாட்டு ப்ரோமோ போட்டால் கூட நாங்கள் நிம்மதியாக இருந்துப்போம் சார். ஆனால் நீங்கள் ஒன்று பண்றீங்க பாருங்க, கண்ட்ரோல் கண்ட்ரோல் சபரி மோடுக்கு அடிக்கடி போக வேண்டியதாக இருக்கு. இந்த ப்ரோமோலாம் பார்த்துட்டு அதுல கமருதீன் என்னென்னலாம் பேசுறாரு, போய் சாஷ்டாங்கமா காலில் விழுந்துருவோம் சாண்ட்ரா கால்லன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த மானம் கெட்ட பொழப்புக்கு என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரில. அதுல கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோவை தாண்டி லைவ்ல நடந்த பெரிய விஷயங்களை டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவி பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஸோ அது ப்ரோமோவில் இருக்கிற மேட்டரை நான் டீட்டெயிலாக இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் மக்களே, லைவ்ல நடந்ததை. ஓகே, ப்ரோமோ டாபிக்குள்ளேயே போக வேண்டான்றேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பா அவங்க மட்டும் என்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நான் திரும்ப சொல்கிறேன் என்னது இது எனக்கு புரியலையே. எனக்கு அவங்க எத்தனை நாள் வந்து ஒரு ஒன்றுமே பண்ணாத ஹவுஸ் மேட்சுக்கு வந்து வெளியே போய் கார்டன் ஏரியாவில் தூங்கிட்டு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க, அதெல்லாம் ஒரு சப்ப மேட்டர், அதுக்கு எவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணாங்க, இதெல்லாம் எனக்கு எப்படி இருக்குது? அதுலேயும் வீக்கெண்டில் வந்து விஜே சொன்னதுக்கப்புறம் பிரஜன் சொன்னவொடனே சடனாக சேஞ்ச் ஓவரான், இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்கு அப்படின்ற மாதிரி கமருதீன் ஒரு பாயிண்ட்டை போடுறான். அடுத்து திவ்யாவோட மேட்டர்லாம் சில்ற மேட்ரு, சில்ற மேட்ரை வச்சு எப்படிலாம் பேசுறாங்க பாத்தியா இல்லையா, அதுவும் ரொம்ப தப்பா இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நடிக்கிற மாதிரி தான் தெரியுது, ஃபேக்கா தான் எனக்கு தோணுது அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறான். ஓகேவா? இதுல நிறைய பேர் ஒரு விஷயத்த நான் போன வீடியோல ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணாம விட்டுட்டேன். ஸோ இவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து பேசுன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்களே, அதே சாண்ட்ராக்கு மற்றவங்களுக்கும் மரியாதையா பேசணும், மற்றவங்களை பார்த்து வார்த்தைகள் பயன்படுத்தும் போது அவங்களும் மரியாதையாக பயன்படுத்தினால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை போன வீடியோல சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா சாண்ட்ராவும் வந்து மோச மோசமான பல வார்த்தைகள் பேசியிருக்காங்க, அப்படி பேசாத நல்லவங்க ஒன்றும் கிடையாது அப்படின்றதையும் சொல்லணும். ஏன்னா இப்ப நீங்க கமருதீன் முன்னாடி இப்படிலாம் பேசுவாரு அப்படிலாம் பண்றாருன்னு கமருதீனுக்கு அட்ரஸ் பண்ணும்போது சாண்ட்ரா அதெல்லாம் பண்ணியிருக்காங்க பண்ணலன்றதெல்லாம் சொல்லாம இருக்கக்கூடாது இல்லையா? அவங்களும் பண்ணியிருக்காங்க. எப்படியோ இவங்களுக்கு மட்டும்தான் நியாயம் தர்மம் நீதி நேர்மைன்னு பேசுவாங்க, ஆனா அவங்களும் எவ்வளவு பேசியிருக்காங்கன்னு நம்ம பின்னாடி உட்காந்து பார்த்துருக்கோம். ஸோ அதையும் நம்ம சொல்லணும். ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் கண்டஸ்டன்ஸ் ரெண்டு பேரும் போயிட்டு காலில் விழுந்துடலாம், எப்படி நாங்க ரெண்டு பேரும் பண்ணதுதான் தப்பு தான் சாண்ட்ரா அப்படின்னா மாதிரி காலில் போய் விழுந்துடலான்ற மாதிரி ஒரு பக்கம் உட்காந்து அதை ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து உடனே நீ என்னென்னலாம் பண்ணடா அப்படின்னு இவங்க பேசும்போது கார்டன் ஏரியால டிஸ்கஷன் நடக்குது. இல்ல உண்மையாவே எனக்கு யாருமே இல்லை பாரு, அதுலயும் வந்து அவங்க வந்து என்ன பிஆரை பத்தி பேசும்போது முப்பது லேக்லாம் பத்தி பேசுறாங்க, கால்குலேஷன் பண்ணிலாம் போடுறாங்க. அப்ப அந்த கால்குலேஷன் அவங்க பிஆரை பத்தி கேட்க போய் தானே இதெல்லாம் தெரிய வருது. ஸோ அவங்க பிஆர் வைக்கலன்னா ஆவாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்றாரு. உடனே பாரு சொல்றாங்க, டேய் பிஆரை பத்தி பேசுறதுன்னா பிஆரை பத்தி மட்டும் அவகிட்ட பேசியிருக்கணும், நீ ஏன் இதை பத்தி பேசுற, பின்னாடி பேசுதல் இதெல்லாம் வந்து பேசக்கூடாதுடா, நான் போட்டு கொடுத்த மாதிரி நான் சொன்ன விஷயத்தை எடுத்து போய் நீ பேசின மாதிரி ஆயிடும்டா அப்படின்னு. அதை தான் ப்ரோமோல போட்டிருக்காங்க, நான் போட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும்ட்டு. கரெக்டு, எப்படி நான் போட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும்டா. ஸோ அதுல வந்து என்ன இப்ப டவுட்ஸ் எல்லாம் நான் நிறைய டவுட்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு நான் அந்த பனிஷ்மெண்ட் தான், நான் அவகிட்ட போய் பேசுனது நீ பண்ணதுக்கான பனிஷ்மெண்ட் தான், நீ என்ன வேணாலும் பண்ணு, என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, நான் இப்படிதான் சொல்லிட்டேன். ஓகே இல்ல பாரு, அவங்க பின்னாடி பேசுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் அதை சொல்லி நீ அங்க அந்த இடத்துல கிச்சன் ஏரியால நீ பேசியிருக்கும் போது நான் தடுத்துருக்கணும், நான் தடுக்கல, அது ஏன் தப்பு தான், அதை ஆடா சொல்லியிருக்கணும். இப் நீ காலில இருந்து பேசாமே இருந்திருக்கலாம்டா, நீ பேசாம இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லடா. இன்னைக்கு எவ்வளவு டஃபா இருக்கு தெரியுமா, ஒரு பக்கம் டிடிஎஃப் ஜெயிச்சதுக்கு சந்தோஷப்பட முடியல, நீ திரும்ப பேசுனதுக்கு சந்தோஷப்பட முடியல, சாண்ட்ரா பிரிஞ்சு போனதுக்கு வருத்தப்பட முடியல, இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குடா, அது என் மைண்ட்ல இப்படியே ஓட்டிட்டு இருக்கடா அப்படின்ற மாதிரி இதை சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஆமா சாரி எப்படி கேட்ட நீ விக்கல்ச்சு தோணதால தானே உனக்கு தோணுச்சுன்னும் போது ஒரே ஒரு விஷயம், நீங்க கமருதீனோட ஒரு பேட்டர்னை நோட்டீஸ் பண்ணலாம். கமருதீனுக்கு தானா சாரி கேட்க தெரியாது, தானா யோசிக்க மாட்டார். யாராவது ஒருத்தர் உடனே வந்து இவர் அட்ரஸ் பண்ணுவார், காதுல வந்து வினோத் டேய் நீ சாரி கேட்டுறா மாப்பிள்ள தப்புன்னும் போது போய் சாரி கேட்பார். அடுத்து பார்வதி சாரி கேட்டுறா அப்படின்னு கேட்டா போய் சாரி கேட்பார். ஸோ தனக்கு தானாவே பேச தெரியாத ஒரு நபர் தான் அவரு. சாரி எப்ப கேட்கணும் எதுக்கு கேட்கணும்னு ஒரு புரிதல் இல்லாத ஒரு பையன் போலதான் நம்ம கமருதீன் அவர்கள். ஓகே இது ஓகே. அதுல வந்து விக்ரம் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஓ விக்ரம் அட்வைஸ் பண்ணாம இருந்தா நீ பேசாம இருந்திருப்ப அப்படிதானே இருக்கும்போது கரெக்டு தான் பாரு, எனக்கு வந்து நியாயம் மாத்தி மாத்தி இருக்குன்னு தோணுச்சு, அதனாலதான் லிவிங் ஏரியாலும் இந்த பிரச்சனையை லிவிங் ஏரியா எடுத்துட்டு வந்து பேசலாம்னு நினைச்சேன். அப்ப நான் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா வேண்டாம், அதை திரும்ப திரும்ப பேசி பெருசாக்குற மாதிரி ஆயிரும், ஸோ அதனால நம்ம சைலண்ட் ஆயிரலான்ற மாதிரி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட், நான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறேன், நேற்று பிரச்சனைக்கு நான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்றத சொன்னோடனே பார்வதிக்கு இன்னொரு டவுட்டு, சரி எனக்கு ஓகேடா, இப்போ நான் இப்போ நீ எது நான் எது ஏதாவது ஒரு சண்டை வருதுன்னா உன்னோட ரியாக்ஷன் இவ்வளோ தூரம் வருது, பீக் ரியாக்ஷனா வருது, ரிசீவல் இடத்துல இருந்து நான் பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ற, இதே மாதிரி வெளியே போனாலும் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவியா, ஸோ பொதுவான சில விஷயத்துக்கு இப்படிதான் பேசுவியான்றது எனக்கு தெரியல, அதுவே எனக்கு ஒரு பயமா இருக்குடா, அடிப்பியா கிடிப்பியான்ற எனக்கு பயமா இருக்குடா, வெளியே போய் இப்படிலாம் நடந்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இல்ல பாரு, டூ டேஸா நீயும் பேசியிருக்க நானும் பேசியிருக்கேன், அதுதான் காரணம் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. இதுல பார்வதி சைடு கேப்ல திவாகர் கிட்ட போய் நான் பேசுனதுக்கு காரணமே நீ தான், இப்ப நீ நேத்து எப்படி ரியாக்ஷன் பண்ண, எனக்குள்ள ஆயிரம் தாட்ஸ் ஓடிச்சுல, அதே மாதிரி தான் திவாகர் கூடயும் நீ நீ பண்ணதாலதான் திவாகர் கிட்டயும் எனக்கு அந்த என்னது இது ராங் டச்சு பேட் டச்சுன்னு தோணுச்சு அப்படின்றத போடுறாங்க. எப்படி ஜஸ்டிஃபை பண்ணாங்க பாத்தீங்களா சைடு கேப்ல.
ஸோ இதுக்கு முழு காரணம் கமருதீனா. அப்படியே பார்வதி தப்பு, அதை அப்படியே கமருதீன் மேல பழிய போட்டலாம். அந்த எண்ணத்தை வர வைத்த நபர் நீதான், நான் தப்பு கிடையாது, நீதான். ஆஹா பார்வதி சூப்பர் மனிப்புலேஷன், வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்றதான் இருந்துச்சு. நல்லா நல்லா சிறப்பா பண்றீங்க. ஓகே, ஸோ அப்புறம் உடனே கமருதீன் சொல்றான், ஸோ நம்ம ரெண்டு பேர் சண்டையில நம்ம ஒரு பாயிண்ட்ல அவுட் ஆஃப் the ஹேண்ட்ல போறோம், அது வந்து வே வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அது நல்லது இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்ட். அடுத்து இங்க பாரு, உனக்கு அகெயின்ஸ்டா நான் நிற்கணும்னு எதிர்பார்க்கல, அதை தாண்டி இது கேமை கேமா பாக்குறோம். எல்லா வாட்டியும் உனக்கு ஆமாஸ்டாமி போட முடியாது பாரு, ஆமாசாமி சாண்ட்ரா கிட்ட இந்த மாதிரிலாம் நான் நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது அப்படின்றத ஓப்பனா சொல்லிடுறான். ஓகே, இல்லடா இப்ப பாரு, நீ பண்ண விஷயத்தால எனக்கு சாண்ட்ராவோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிருச்சு. எப்படி எனக்கு ஏதோ ஒரு பார்டர் ஃப்ரெண்ட்ஷிப் அவ கூட இருக்கு, அதை நீ கட் ஆயிருச்சு. ஓகே, ஸோ அவ பயங்கரமான கடுப்புல இருக்கிறா, அதை எப்படியாவது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரிலடா அப்படின்னும் போது உடனே சொல்றாங்க, இப்போ உனக்கும் வினோத்துக்கும் எப்படி இவனே சொல்றான், வினோத்துக்கு ஏதோ பேசுற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தானே நான் பேசுறேன், அதை ஏதாவது பண்ணி விடணும்டான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. யா சொல்றான். உடனே இவங்க என்ன சொல்றாங்க, கரெக்டு, இப்ப பாரு எனக்கு என்ன பண்றதுன்னே இந்த இடத்துல தெரியல, எல்லாத்தையுமே எனக்கு குழப்பத்துல நியூ இயர் வந்து நல்லா பண்ணிட்டீங்கடா, சிறப்பா பண்ணிட்டீங்கடா என்ன அப்படின்ற மாதிரி பார்வதி புலம்புறாங்க. ஓகே, ஸோ இதுல சாண்ட்ரா, நான் போய் சாண்ட்ரா கிட்ட சில விஷயங்கள் சொல்றது யோசிக்கிறதுக்கு தானே உனக்கு தாட்ஸ் வேணும், சாண்ட்ரா கிட்ட போய் நீ கருத்தை பங்கேற்கிறதுக்கு தானே ஒரு ஆள் வேண்டும், அதை நீ போய் வினோத்துக்கிட்டயோ வேற யாருக்கிட்டயோ சொல்லாமே, அதுக்கு ஏன் சாண்ட்ரா தான் தேவை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கமருதீன் கேட்கறான். ஓகே, இல்ல ஏன்னா இப்போ அதுல சாண்ட்ராவும் பார்வதியும் ஒரே மாதிரி வைப்ஸ், ஏன்னா அந்த எல்லா தாட்ஸுமே மேட்ச் ஆகிற வைப்ஸ். இப்போ பார்வதி போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது பார்வதிக்கே நம்பிக்கை இருக்காது, அந்த நிலைமை தான். இதுல என்னன்னா சாண்ட்ராக்கும் பார்வதி மேல நம்பிக்கை இல்லை, பார்வதிக்கும் சாண்ட்ரா மேல நம்பிக்கை இல்லை. பட் இது ஒரு பிளேவா மாத்தி மாத்தி எடுத்துட்டு போறாங்களே, அந்த பிளேல மட்டும் சஸ்டெயின் பண்ணிப்பாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் மத்த எல்லா விஷயத்தையும் வெளியே போய் பார்த்துக்கலாம், நீ என்னை பத்தி பேசியிருக்க, நானும் உன்னை பத்தி பேசியிருக்கேன், இது வெளியே போய் எப்படி இருக்கும்ன்றதை பார்த்தாதான் தெரியும். ஸோ இதை இங்கேயே அப்படியே விட்டுரு, இங்க அப்படியே விட்டுட்டு நம்ம கேமை நம்ம கேமா பார்த்துப்போம். ஓகே, நான் போயிட்டு சாண்ட்ரா கிட்ட என்னென்ன விஷயங்கள் சொன்னனோ அதை சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ரீமா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன், அது உமன் கார்டுன்னுவாங்க, டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், இது என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிட்டோம், நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், இதெல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஓகே, இதை தாண்டி நான் உன் கூட இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கான காரணம், நான் அப்படி சொன்னதுக்கான காரணம் எல்லாமே நீ தான். So kind of physical attachment person, என்னோட ஃபீலிங்ஸ் அப்படி இருந்துச்சு, அந்த டைம்ல நீ வந்து இப்படிலாம் சொல்லும்போது எனக்கு அப்படி தானே தோணும், அப்படி தானே பிஹேவ் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லி தன்னைத்தானே நியாயப்படுத்தி கொள்ளும் வகையில் பார்வதி இருக்கிறார்கள். எப்படி அவங்க பண்ண தப்புகள்லாம் எல்லாத்துக்கும் நீ காரணம்ன்ற மாதிரி நியாயப்படுத்துற நிலைமையில இருக்காங்க. இவனும் என்ன பண்ணிட்டான், இப்ப கமருதீனும் நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நானும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாத்தி மாத்தி, நீ ஒன்றும் உலக அழகி கிடையாது, நீ ஒன்றும் மண்மன் கிடையாது, அவ்வளவு மாதவன் கிடையாது, மூடிக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி அடிச்சுக்குதுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் சாஷ்டாங்கமா போயிட்டு இப்ப இவங்களோட காலில் விழுந்துடலாம்டா அப்படின்ற மாதிரி நடக்குது. இதுல என்னன்னா சாண்ட்ராக்கு இது தேவைதான். நீங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நீங்க போவீங்களா போவீங்களான்ற மாதிரி சாண்ட்ராவே தன்னை தானே அடித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் கரெக்ட் இதுல. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எவனுமே போகக்கூடாது, யாருமே இரு இரு போகாம இருக்கிறது தான் வீட்டுல இருக்கிற ஹவுஸ் மேட்சுக்கு நிம்மதி அப்படின்றது நான் நினைக்கிறேன். அவங்களும் அதான் நினைக்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.